ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறாங்க. நாங்கள் வந்து சுவாமிமலை கோயிலுக்கு போயிருந்தோம் கும்பகோணத்துக்கு. அங்கே வந்து 2-3 நாள் தங்கியிருந்து அங்கே இருக்க சிவன் கோயில் நிறைய கேது, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், கேது, சனி எல்லா கோயிலும் இருக்குங்க. எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தோம். ஹோட்டலில் தங்கியிருந்தோம் 3 நாளைக்கு. தங்கியிருந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்தோம். 15 நாள் ஆனாலும் பார்த்து முடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு கோயில் இருக்குது தஞ்சாவூர், அங்கே கும்பகோணத்துலேயும் தஞ்சாவூர்லேயும் நிறைய இருக்குது கோயில். ஃபஸ்ட் நாள் நாங்கள் வந்து சுவாமி மலைக்கு போகிறோங்க கும்பகோணத்துக்கு. சூப்பராக இருந்துச்சு சாமி மலை வந்து. காலையிலே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோங்க. நாங்கள் இருந்த லாட்ஜிங்காரங்களே ஹோட்டலும் வச்சுருக்காங்க. அந்த ஹோட்டல்லையே சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டு சுவாமி மலைக்கு போனோங்க. அங்கே போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட முடியாது அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டே போயிட்டோம். நல்லா இருந்துச்சு சாப்பாடு, நல்லா இருந்துச்சு. இட்லி வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சுவாமி மலைக்கு வந்தாச்சுங்க. 6 படையில் 5வது படை எனக்கு இது. இன்னும் ஒரு படை இருக்குது திருப்பரங்குன்றம் மதுரையில், அதுக்கு மட்டும் போகணுங்க. அதுக்கும் போயிட்டு வந்துட்டோன்னா 6 படை முடிஞ்சு. இதுதான் சுவாமி மலைங்க. பழைய காலத்து கோயிலுங்க, பூராமே கல் கட்டடமாக தான் இருக்குது. நிறைய பச்சை வேட்டி கட்டி காவடி எடுத்து வேல் எடுத்து போகிறாங்க எல்லாருமே. அப்புறமா ஓம் சக்தி கோயிலேருந்து கூட்டம் பயங்கர கூட்டங்க. எல்லா ஆட்களுமே வந்திருந்தாங்க. இது வந்து சுவாமி மலைங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சாமி மலை பார்த்தாச்சு. இதுதான் கோயில் உள்ளுக்குள்ளே. ரெண்டாவது வந்து திங்கள் ஊருங்க, சந்திரன் temple. இது வந்து இதுதான் சந்திரன் temple. இதுவும் பெரிய கோயிலாக இருக்குங்க. எல்லா கோயிலுக்கு முன்னாடியும் ஒரு தெப்பக்குளம் இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு தெப்பக்குளம் விட்ருக்காங்க. பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. கோயிலும் நல்ல பெரிய பெரிய கோயிலாக தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கைலாசநாதர் கோயிலுங்க. கைலாசநாதர் கோயில் temple தஞ்சாவூரில் இருக்குது. மீனை பார்த்தீங்கன்னா குளத்துல அவ்வளோ மீனுங்க. பொடி மீனை பாருங்கள், எவ்வளோ பொடி மீன் கிடக்குன்னு. பரும்பரு மீன்லாம், சார்க்கு மீன் அது இதுன்னு நிறைய கிடக்குங்க. எல்லோரும் பொறி வாங்கி போட்டாங்க, நாங்களும் வாங்கி போட்டோம். போட்டு கும்பிட்டு வந்தோம். எவ்வளோ எவ்வளோ தண்டியில் இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு மீனும். ஒரு அதிசயமாக கிடந்த மாதிரி இருக்குங்க. இது தெப்பக்குளம் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு கோயிலே தெப்பக்குளம் இல்லாமல் இல்லைங்க, அந்த அளவுக்கு தெப்பக்குளம் இருக்குது. இது வந்து ராகு டெம்பிளுங்க.
திருநாகேஸ்வரம் கும்பகோணத்தில் இருக்குது ராகு temple. இது வந்து இதுவும் பெரிய கோயிலுங்க. வெளியில் பார்க்கறதுக்கு சின்னதாக தெரியுது, உள்ளுக்குள்ளே போனேன்னா அவ்வளோ பெருசாக இருக்குங்க. பெரிய பெரிய கோயிலாக இருக்குது எல்லாமே. நிறைய கோயில்களில் வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. சூப்பரான கோயிலுங்க. உள்ளுக்குள்ளே பூரா கல் கட்டடம். அந்த நாளையில் அப்படி கட்டியிருக்காங்க கல் கட்டடத்தினால. இப்போல்லாம் கட்டவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு அந்த நாளையில் கட்டியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது ஒவ்வொரு கோயிலுமே. உப்பிலியப்பன் கோயில் பக்கத்தில் நாகேஸ்வரங்க, பக்கத்தில் ராகு temple. இது வந்து திருப்பதின்னு சொல்லுவாங்க பாருங்கள். நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வருவோம் பாருங்கள், அதே மாதிரில பெருமாள் கோயிலுங்க. சூப்பராக இருந்துச்சு. பெரிய திருப்பதியாக இருக்குது உள்ளுக்குள்ளே. பெருமாள் கோயில் வந்து பெருமாள் வந்து உள்ள பெருசாக இருக்காருங்க. வெளியில் வந்து யானை நின்றுச்சு. யானைக்கு வந்து எல்லோரும் காசு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இது வந்து என் பேரனும் ஆசீர்வாதம் வாங்கினான். எல்லா குழந்தைகளும் ஆசீர்வாதம் வாங்குச்சுங்க. பயம் இல்லாமல் எல்லாம் கிட்ட போய் நிற்கி பாருங்க. இங்கேயும் பார்த்தாச்சுங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்புறமாட்டு ஆலங்குடி குரு பகவான் பார்க்க போனோம். அதையும் பார்த்துட்டு வந்தோம். நவக்கிரகங்களில் எல்லா தெய்வத்தையும் பார்த்து கும்பிட்டாச்சுங்க. நந்தியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சூப்பராக இருந்துச்சு. நல்ல பெரிய நந்தியாக இருக்குது. கோயிலுமே பெருசாக இருக்குங்க. ஃபுல்லுமே கல் கட்டடம் தான். எதுவுமே நமக்கு வந்து செங்கலால் கட்டினது கிடையாது, எல்லாமே கல்லால் கட்டினது தான். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக சிவன் சாமி தான் இருக்காங்க. இதையும் பார்த்தாச்சு. இது வந்து அபதீஸ்வரருங்க, தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க பாருங்கள் அந்த கோயில். குழந்தைகளுக்கு வந்து படிப்புக்கு உடம்பு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு கும்பகோணத்தில். இப்போ ரீசெண்டாக தான் இதில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. இதுவும் நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. டைம் கிடச்சிச்சின்னா அப்படியே போயிட்டு வாங்கங்க. நம்ம வீட்டிலே இருக்கிறதோட அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ரெண்டாவது நாள் வந்து சாரங்கபாணிங்க. சாரங்கபாணி சைனாக்குளம் கும்பகோணம் 108 திவ்ய தேசங்க இந்த கோயில் வந்து. இது ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு போயிட்டு இதெல்லாம் வரும்போது நாங்கள் சாப்பிட்டு வந்தோங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அடுத்தால வேறு கோயிலுக்கு போனோம். தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு அடுத்தது போனோங்க. காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி போயிடுவோம். இது வந்து சூரியனாருங்க. சூரியனார் temple, ஆடுதுறை, தஞ்சாவூர்.
சூரியன், சந்திரன், சுக்கிரன் இருக்கு பாருங்க, அந்த மாதிரில இது சூரியனுங்க, சூரியனார் இந்த கோயில் பேர் வந்து. இது சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே நல்ல பழைய காலத்து கோயில், நல்லா இருந்தது. ஒரு சில கோயில்களில் வீடியோ எடுக்க விடலை, எடுக்கலை. நான் ஒரு சில கோயில்களில் தான் எடுத்திருக்கேன். குழந்தைகள்லாம் கூட்டு போயாச்சுன்னா நல்லா இருக்குங்க. இது வந்து சுக்கிரன் டெம்பிள்ங்க. சுக்கிரன் temple காஞ்சானூரில் இருக்குது சுக்கிரன் temple வந்து. இதுவும் பெரிய கோயிலாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து போக போக பெருசாகவே தெரியுது. குளத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய குளம்னு. எல்லா கோயிலுக்கு பக்கத்துலேயும் இந்த மாதிரி தெப்ப குளங்க. சின்ன குளமாகவும் கிடையாது, பெரிய குளமாக கிடக்கு. அப்படி இறங்கி குளிக்கணும் போல் இருக்குங்க பார்க்கையிலே. சுக்கிரன் டெம்பிளும் பார்த்தாச்சு. செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயிலுங்க. இதில் வந்து நமக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா எதுவும் நம்ம உப்பு, அப்புறமா மிளகு, வெல்லம் மூணும் தாளில் வச்சு விற்பாங்க. அதை வாங்கி போட்டோம்னா நமக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியம் கொடுக்குங்க. வைத்தீஸ்வரர் கோயில் வந்து இதுக்கு நான் ரெண்டாவது திருப்பு போயிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை போயிட்டு வந்திருந்தேன், இப்போ ரெண்டாவது ஒரு தடவை போயிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சுங்க. செவ்வாய்க்கு வந்து இது ரொம்ப நல்லதுங்க இந்த கோயில் வந்து. மயிலாடுதுறையில் தான் இருக்குது. அடுத்தது வந்து புதன் திருவங்காடுங்க. திருவங்காட்டில் இருக்கிற புதனுக்கு வந்து இதுவும் பெரிய கோயிலாக இருக்குது. இங்கேயும் போயிட்டு நாங்கள் உள்ளே போய் சாப்பிட்டு வந்தோம் ஹோட்டலில். சாப்பிட்டுட்டு எல்லாம் சுற்றி அடித்து பார்த்தாங்க. நல்லா பார்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க தங்கிறதுக்குன்னு நினைக்கேன். எல்லாம் ஹோட்டலுக்காரங்களுக்கு தங்குறதுக்கான்னு தெரில, கட்டி போட்டிருக்காங்க. டக்கெல்லாம் வாத்தெல்லாம் கிடக்கு பாருங்கள். தண்ணி மாதிரி கட்டி போட்டு அதில் வாத்து கிடந்து நீஞ்சிட்டு இருந்தது. கரையேறி கரையிலேருந்து விளையாட்டு கிடக்குங்க. இல்லை கொஞ்சம் நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு போனோம் நாங்கள். நல்ல மூங்கில்லாம் இருக்குங்க. மூங்கில் மரம் செடி எல்லாமே நல்லா காற்று வாங்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இயற்கை காற்று நல்லா கிடச்சிச்சு. இது வந்து கேதுங்க. கேதுக்கு வந்து நாகநாத temple கீழே பெரும்பாலத்தில் இருக்குது இந்த கோயில் வந்து. இதுவும் நல்ல பெரிய கோயிலாக தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. எல்லா கோயிலுமே நல்லா கும்பிட்டாச்சுங்க. எல்லா தரிசனம் கிடச்சிச்சு. எல்லாருக்குமே சேர்த்து நான் என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் சேர்த்து கும்பிட்டு வந்திருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு. புத்தாண்டு வருது, புத்தாண்டுக்காண்டி எல்லாருக்கும் கும்பிட்டு வந்தாச்சுங்க. அப்புறமா வந்து சனிங்க, தர்பணீஸ்வரர் திருநள்ளாறு கோயில் இது வந்து. இதுவும் பெரிய கோயிலுங்க.
எல்லாமே தெப்பக்குளம் தான். எந்த கோயிலில் பார்த்தாலும் தெப்பக்குளம், ஒவ்வொரு குளம் கட்டி போட்டிருக்காங்க. எப்படி தான் கட்டினாங்கன்னே தெரில, அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ஒரு செங்கல் கிடையாதுங்க, எல்லாமே கல் கட்டடம் தான். எப்படி கிடக்கு பாருங்க தெப்பக்குளம் வந்து நல்லா நீட்டாகவும் பராமரித்து வச்சுருக்காங்க. இடமும் நிறைய வளைச்சி போட்டிருக்காங்கங்க. இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது பாருங்க. கோயில் உள்ளுக்குள்ளே வந்து நல்ல இடம் வசதியாக இருக்குது. நல்ல திருவிழாலாம் வந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆட்கள்லாம் நின்று கும்பிட்றதுக்கு வசதியாக இருக்குங்க. அந்த மாதிரி பெருசாக கட்டியிருக்காங்க. சூப்பராட்டு. இது வந்து காரைக்கால் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. காரைக்கால் டிஸ்ட்ரிக்கு சூப்பரான கோயிலுங்க. எல்லா கோயிலுமே தரிசனம் நல்லா கிடச்சிச்சுங்க. கும்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறமேட்டு அதுக்கு மறுநாள் காலையில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க நாங்கள். காசி விஸ்வநாதர் கோயில் நாங்கள் ஹோட்டல் பக்கத்தில் தான் இருந்துச்சு. காலையில் தூங்கி முழிச்சு குளிச்சுட்டு போனோங்க. குளிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு அந்தால போய் காசி விஸ்வநாதரை கும்பிட்டு வந்தோம். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பாருங்கள். இதுவும் இல்லை நல்ல கொஞ்சம் பழைய ரொம்ப பழசாக இருக்குது இந்த கோயில் வந்து. நல்லா பராமரிக்காமல் போட்டிருக்காங்க. பராமரித்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. உள்ள சிவன் தான், சிவன் தான் எல்லா இடமுமே சிவன் தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. அப்புறமாட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ஷாப்பிங் போனோம். 11:30க்கு ட்ரெயின் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஷாப்பிங் போய் தாம்பழம் விளக்குக்கு அடியில் வைக்கிறதுக்கு தாம்பழத்தட்டு, அப்புறமாட்டு சூடம் கட்டுறதுக்கு சூடத்தட்டு கொஞ்சம் பெருசாக எடுத்தோம். அப்புறமா கிஃப்ட்டு எங்கள் வீட்டாளுக்கு கூட வாக்கிங் போகிறவங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுக்கு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கினோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு அந்தால வந்தோங்க. எவ்வளோ பெரிய தெப்பக்குளம் கிடக்கு பாருங்கள். காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் இருக்கிற temple வந்து தாம்பழத்தட்டு, இந்த தட்டை தான் நான் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் சின்னதாக எடுத்தேங்க. எல்லாம் எடுத்து காட்டினாங்க. எல்லா பொருளுமே வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு போயிருந்தாங்க. அங்கே சிலையை பார்த்தீங்கன்னா பூரா நம்ம பித்தளை கிடையாது, இது நம்ம உருளிலாம் பண்ணுவாங்க பாருங்கள், அரக்கு, அந்த மாதிரி பித்தளைங்க இது. உருக்குன பித்தளைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரில வெயிட்டாக இருக்குது. எல்லாமே வெயிட்டாக இருக்குது. இல்லாத சிலையே இல்லைங்க அங்கே. அவ்வளோ ஒரு பெரிய கடை இது. இந்த கடையில் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் இதுலேயும் கொஞ்சம் ஜாமான்கள்லாம் வாங்கினோம், வாங்கிட்டு வந்தோம். யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஞாபகார்த்தமாக வச்சுக்கிடுவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாமே. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு.
டூர் முடிஞ்சுதுங்க. ட்ரெயின் ஏறதுக்கு போயிட்டோம் நாங்கள். நேரம் ஆகிட்டு அவசர அவசரன்ட்டு ஓடிட்டோம். போய் ட்ரெயினை பிடிச்சோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மிச்சம் இருந்தது. ரூம்பெல்லாம் ஹோட்டலில் காலி பண்ணி கொடுக்கணும். அப்புறமாட்டு கிளம்பி போயிட்டோங்க. போய் கொஞ்ச நேரம் இருந்தோம், ட்ரெயின் வந்துருச்சு. கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, ஷாப்பிங்கும் பண்ணியாச்சுங்க. இது வந்து சூடத்தட்டுங்க. சாம்பிராணியும் போட்டுக்கலாம், சூடமும் வச்சுக்கிடலாம். சாம்பிராணி தட்டு இருக்குது. சூடம் வந்து காட்டுறதுக்கு சின்ன கரண்டியாக இருக்குது, அது கை சூடுன்ட்டு கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கேன். அது மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கும் 2 தட்டு வாங்கியிருக்கேங்க. பெரிய விளக்கு வைக்கிறதுக்கு ஒன்று, காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கு ஒன்று, ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன பவுல் ஒன்று வாங்கினேன். இதெல்லாம் கும்பகோணத்தில் தான் வாங்கினேங்க. அப்புறமா கோயிலில் வந்து எங்கள் வீட்டாளுக்கு ஃப்ரெண்டு வந்து வாக்கிங் போகிறவங்க வந்து 4-5 பேர் உண்டு. அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காண்டி இந்த ஓம் வேல் வாங்கினாங்க. நல்லா இருந்துச்சு. சரி கோயில் போய்ட்டு வந்தால் எதை என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி 4-5 எண்ணம் வாங்கினோம். இது ஒன்று 100 ரூபாங்க. 100 ரூபான்னு சொல்லி 80 ரூபான்னு தந்தாங்க. 4-5 எண்ணம் சேர்த்து வாங்கினனால கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. சூப்பராட்டு டூர் போயிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.